ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று ரெண்டு நிகழ்வுகள் இருந்தது. விஜே பார்வதியை நம்பிராத அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்தாங்க அமித் கிட்ட. அவங்க ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. அது என்ன ஜஸ்டிஃபை ஆச்சா, அமித் என்ன ரிப்ளை கொடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Aurora, பயங்கரமான ஒரு ஃபீலிங்கு அரோராக்கு. விஜே பார்வதிலாம் பார்த்துட்டு இவ வேற சனிக்கிழமை உயிர் எடுக்கிறா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்கள் அமித் அவர்கள்கிட்ட விஜே பார்வதி அவர்களை பற்றி பேசியது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் கனியை பற்றி அவர் வந்து புலம்பிகிட்டு இருந்தாரா, அப்போ வந்து கனிலாம் அப்படி கிடையாது, நல்லா ஸ்வீட்டான பர்சன் தான் அப்படின்னோடனே எனக்கு புரியுது. பட் என்னை ரொம்ப ஓவராக வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் பார்வதி பற்றி பேசானு சொல்லிட்டேன். ஒரு குரூப்புன்னா பொதுவாக பார்வதின்னு எப்படி சொல்ல முடியும்? கமருதீன் பார்வதி வினோத் கூட இருக்காங்கன்னு சொன்னால் கூட நான் ஓகே, பட் வேணும்னே டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அப்படிலாம் கிடையாது, அவங்க அப்படி தான் பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வேணா ஒன்று சொல்லவான்னு சொல்லிட்டு இந்த சாண்ட்ரா வட சென்னை சாண்ட்ரா மாறுவான்னு பார்த்தா வடபழனி ஆயா மாதிரி வாங்கி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா. என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, விஜே பார்வதி ஒரு கேம் ஆடுறா, என்கிட்ட பிரஜன் வந்து சொன்னார், எனக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா நான் என் பிள்ளை வந்தோடனே என் புருஷன் வந்தோடனே தான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் உத்வேகமாக இருக்கேன். இல்லாட்டி வந்து கிழிஞ்ச சட்டையை வந்து போட்டுட்டு ஷாஜகான் படத்தில் கோவை சரளா பிச்சைக்காரி அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருப்பாள்ல, அந்த மாதிரி நான் சுற்றிட்டு இருந்திருப்பேன். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து நான் சொன்னால் அப்போ புரியாது. பார்வதி வந்து ரெண்டு கேம் ஆடுறா, ஒரு பக்கம் உங்கள் முன்னாடி ஒன்று சொல்லிட்டு பின்னாடி போய் பேசுகிறா அப்படின்ற மாதிரி கேடு கெட்டத்தனமான கமெண்ட் வந்து பாஸ் பண்ணுறாங்க நம்ம சாண்ட்ரா. இது வடபழனி ஆயாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் அமித் அதுக்கு ஒரு செருப்படி கொடுத்தார். ஏங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் அழுகுறது கூட தான் எல்லாரும் கேம் கேம்னாங்க. அதில் எனக்கு உண்மைத்தன்மை இருந்துச்சு, எனக்கு ஒரு ஃபீல் ஆகணும், அப்போ தான் நான் வந்து பேசுவேன். நான் அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக அவங்ககிட்ட நான் பேசாமல் இல்லை, உங்களுக்கு ஆதரவாக நான் வந்து நின்னேன். அந்த மாதிரி எனக்கு வந்து அப்படி தோணலை. பாரு வந்து ஜென்யூனாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா, இல்லை நீங்கள் நான் சொன்னால் நம்ப வேணீங்க, நீங்கள் உங்கள் ஒய்ஃப் சிவரஞ்சனி வருவாங்கல்ல அவங்க சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி. என்னடா அது, பார்வதிக்கு ஒரே ஒரு ஆள் உள்ளே வந்து அமித் மட்டும்தான், அதையும் நீங்கள் எடுத்து விட்றீங்களா? அவருடைய கேம் ஆட முடியலன்ட்டு. அவருக்கு கேமே தெரியாது, அட்லீஸ்ட் பார்வதி கூட இருந்தாச்சும் வெளியே தெரியலான்னு சொல்லி அவர் பண்ணிகிட்டு இருக்கார் ஒரு கேமு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அமித் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஓகே, இது ஒன்று நடந்துச்சு, ஆனால் கன்வின்ஸ் ஆகலை. அடுத்து இந்த Aurora, இங்கே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது எல்லார் வீட்லேயும் அப்பா வராங்க, தங்கச்சி வராங்க, தம்பி வராங்க, எல்லாருமே வராங்க. ஆனால் எனக்கு வந்து யாருமே வரல அப்படின்ற மாதிரி. நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா? சாண்ட்ராவுக்கும் பிரச்சனா. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா மூணு ஃபேமிலிலையும் ஒய்ஃப் ஒன்று, அடுத்து சபரி ஃபேமிலியில் அவங்க அப்பா வரல. அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலைல ஒரு ஃபேமிலி, கனி ஃபேமிலிலையும் ஆம்பளைங்களே வரலங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. எனக்கும் அந்த ஒரு டவுட் இருந்துச்சு. அரோராக்கு அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எல்லாருமே ஃபேமிலி தூக்கிட்டு வராங்க, எனக்கு ஃப்ரெண்டு தான் வருவா, ப்ளீஸ் பிக் பாஸ் எனக்கு வந்து என்னுடைய நாய் நிம்மின்னு ஒன்று இருக்கும், அதை மட்டும் தூக்கிட்டு வந்துடுங்க. சோழிங்கநல்லூர் தான் இருக்குது, நீங்கள் கேப் போட்டிங்கன்னா அது பாட்டு வந்துடும், ரியாட்ட சொன்னீங்கன்னா கூப்பிட்டு வந்துடுவா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக அழுவாமல் அழுதுகிட்டே இருந்தால் அவருடைய ஃபீலிங் எனக்கு புரியுது. ஏன்னா சிங்க்ளேர் எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரில, அரோரா மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகிறப்ப அவங்க அந்த தனிமையை வந்து உணர்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Don't play with feelings அப்படிங்கிறது தான். நம்ம இதுலேயும் வந்து விளாட வேண்டாம். ஃபீலிங் வந்து உண்மை தான். ஏன்னா எல்லா பெண்களுக்கும் இல்லை, நம்ம பசங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ வந்து அழுதுகிட்டு இருக்கு உட்காந்து. அப்போ பார்வதி அவள் பக்கமே வரல, அந்த ஓரமாக அப்படி போகிறான். போன உடனே ஐயோ இந்த வீட்டில் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ண முடியலையே, அந்த வீட்டில் உட்காந்து நான் தனியாக சோறு திங்க முடியலையே, இந்த வீட்டில் என்னால் வந்து இந்த சனிக்கிழமை வேறு வந்து உயிர் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி சனிக்கிழமைன்னு சொல்கிறான் பார்வதியை. அது எந்த மனநிலையில் சொல்கிறான்னு தெரில. அவளுக்கு வந்து இந்த ஃபீல் பண்ணும்போது யாரும் வரக்கூடாதான். அதுக்காக சும்மா அங்கிட்டு போன நாயை சூன்னு பார்த்துன மாதிரி பார்வதி அங்கிட்டு போனவனை எதுக்கு நீ வச்சு எடுத்து பேசிகிட்டு இருக்கங்கிறதே தெரியல. கேவலமாக இருந்துச்சு. அதுதான் அவன் வந்து ஒன்று டிஸ்டர்ப் பண்ணல, கம்முன்னு தான் அப்படி போனான். டிஸ்டர்ப் பண்ணானா சும்மா உட்காந்து சனிக்கிழமை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க வெங்காயம் சொல்லி பேசிகிட்டு இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.